கர்த்தரை ஆராதிக்க போகிறீங்க. ஹல்லேலூயா. எல்லா கனமும் மகிமை அவருக்கே செலுத்தும்படியாக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து தேவனுக்கு நன்றிகளை செலுத்தி நம்ம எல்லாரும் கண்களையும் மூடி இந்த நாள் ஆண்டவரே எங்களை எதிராக இருக்கிற எல்லா சத்துருவின் கோட்டைகளையும் உடைத்து எங்களுக்கு அற்புதத்தை செய்தவர் நீர். எத்தனை தடைகள் வந்தாலும் அவைகளை தகர்த்து எறிய உம்மால் ஆகும் என்று சொல்லி எல்லாரும் ஒரு மனதோடு ஒப்பு கொடுத்து, ஈமையில கொடுங்க, எல்லாரும் ஒரு மனதோடு ஒப்பு கொடுத்து கர்த்தருடைய சித்தத்துக்கு செவி கொடுத்து என் தேவனாகிய கர்த்தர் எனக்கு பாராட்டின எல்லா கிருபைகளுக்காக நன்றி என்று ஒரு மனதோடு கர்த்தரை நோக்கி பார்த்து சொல்லுவோமாக. ஆவியானவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். எல்லா கனமும் மகிமை உமக்கே செலுத்துகிறோம். வானாதி வானங்களை உண்டாக்கினவரே உமக்கு நன்றி, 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 நன்றி என்று சொல்லுவோமாக. பரிசுத்தரே உமக்கு நன்றி என்று எல்லாரும் எல்லாரும் ஒரு மனதோடு உற்சாகத்தோடு கரங்களை உயர்த்தி ஆமென். அதில் எல்லாருடைய கண்களை மூடி உள்ளத்தில் ஆழ்த்து சேர்ந்து சொல்லுவோமாக. இந்த நாள் ஆண்டவரே உமக்குரிய நாள். 6 நாள் உங்கள் சொந்த வேலைகளை செய்து 7ஆம் நாள் கர்த்தருக்கென்று ஓய்ந்திருக்கிற ஓய்வு நாள். இது நீ ஆனாலும் உன் பிள்ளையானாலும் உன் ஆடு மாடுகளானாலும் யாது ஒன்றாயினாலும் அது ஒரு வேலை செய்யாமல் கர்த்தரை துதிக்கும்படியாக, கர்த்தரை மகிமைப்படுத்தும்படியாக சொல்லுங்க. சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுவார்கள். நாங்களோ என்றால் எங்க தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுவோம் என்று சொல்லுவோமாக. எல்லாரும் கரங்களை சொல்லுவோமாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சவுண்ட் எல்லாரும் ஒரு முறை சொல்லுவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு மனதோடு ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வல்லவரே மகிமையாய் அதிசயம் செய்தீர். வல்லவரே மகிமையாய் அதிசயம் செய்தீர். உந்தன் திருநாமம் பரிசுத்த மாதத்தில் உந்தன் திருநாமம் பரிசுத்தமானதே. அல்லேலூயா. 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 எல்லாரும் ஒரு மனதோடு அப்பா உம்மை உயர்த்துகிறோம் ஆண்டவரே. எல்லா கனமும் மகிமை உமக்கே செலுத்துகிறோம் அப்பா. நீ இதுவரை எங்களுக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காக நன்றி செலுத்தி ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில வாசம் பண்ணுகிற எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படியாக, உங்களுடைய சித்தம் நிறைவேறும்படியாக எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீர் மறவாமல் நினைவு கூர்ந்தீரே, உமக்கு நன்றி. நீர் பெரியவராயிருந்து பெரிய காரியங்களை செய்யும்படியாக எங்களை தரமட்டமாய் தாழ்த்துகிறோம் ஆண்டவரே என்று சொல்லி அவருக்கு நன்மையை செய்யும்படியாக, அவர் எங்களுடைய வாழ்க்கையில் அற்புதத்தை செய்யும்படியாக, யாபேசுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் ஒரு ஆச்சரியமான காரியத்தை செய்தது போல இந்த நாளிலே கூட உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் செய்ய வல்லவராய் இருக்கிறார். அவர் செய்ய நினைத்தது ஒரு நாளும் தடைப்படாது. மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி எல்லாரும் ஒருமனதோடு அப்பா உம்மை உயர்த்துகிறோம் மகிமை என்று எல்லாரும் சொல்லுங்க. ஒரு மனதோடு கர்த்தருடைய நாமத்தை இன்று போடுங்க. ஹல்லேலூயா. உம்மை நன்றி ஒரு துதிக்கிறோம் அப்பா. பரிசுத்தரே உமக்கு நன்றி ராஜா. எங்களை தரமட்டமாய் தாழ்த்துகிறோம் என்று சொல்லுவோமாக. ஹல்லேலூயா. ஆமென். நன்றி அப்பா, நன்றி ராஜா. ஹல்லேலூயா. உம்மை நன்றி துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். பரிசுத்தரே உமக்கு நன்றி ராஜா. நன்றி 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 நன்றி. தமிழ் ஹல்லேலூயா. நன்றி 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 நன்றி. ஆமென். உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா. பரிகாரே வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம். உம் வல்லமையால் எம்மை நிறைத்து நீர் ஆளுகை செய்ய. ஒரு மனதோடு எல்லாரும் கரங்கள் சொல்லுவோமாக. வாரும் தூய ஆவியே,
உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம். உம் வல்லமையால் என்னை நிறைத்து நீர் ஆளுகை செய்யும். வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம். உம் வல்லமையால் என்னை நிறைத்து நீர் ஆளுகை செய்யும். ஜீவ தண்ணீர் நீரே, தாகம் தீர்க்கும் ஊற்றே, ஆலோசனை கர்த்தரே, என்னை ஆளுகை செய்யும். வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம். உம் வல்லமையால் என்னை நிறைத்து நீர் ஆளுகை செய்யும். அக்கினியும் நீரே, பெருங்காற்றும் நீரே, பெருமழை போலவே நீர் ஆளுகை செய்யும். வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம். உம் வல்லமையால் என்னை நிறைத்து நீர் ஆளுகை செய்யும். வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம். உம் வல்லமையால் என்னை நிறைத்து நீர் ஆளுகை செய்யும். வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம். உம் வல்லமையால் என்னை நிறைத்து நீர் ஆளுகை செய்யும்.
எல்லாரும் சொல்லுவோமாக. அல்லேலூயா.
ஆராதனை, அல்லேலூயா, ஆராதனை, அல்லேலூயா, ஆராதனை, அல்லேலூயா, ஆராதனை,
அல்லேலூயா.
ஆராதனை,
பரிசுத்த ஆவியானவரே, அப்படியே பரிசுத்த ஆவியானவரே சொல்லுவோம்.
அல்லேலூயா, ஆராதனை, அல்லேலூயா, ஆராதனை.
அப்பாவும்
நீரே, அம்மாவும் நீரே, அப்பாவும் நீரே, அம்மாவும் நீரே, நான் உந்தன் பிள்ளை அல்லோ,
எனக்கு ஏசப்பா சொல்லுங்க.
நான் உந்தன் பிள்ளை அல்லோ. இயேசு அப்பா, நான் உம்மை பார்க்கிறேன். அன்பே, நான் உம்மை துதிக்கிறேன். அப்பா, நான் உம்மை பார்க்கிறேன். அன்பே, நான் உம்மை துதிக்கிறேன். அப்பா, நான் உம்மை பார்க்கிறேன்.
நல்ல மேய்ப்பர்
நீதானே நல்ல மேய்ப்பர், நீதானே, நான் உந்தன் ஆட்டுக்குட்டி, நான் உந்தன் ஆட்டுக்குட்டி. இயேசு அப்பா, நான் உம்மை பார்க்கிறேன். அன்பே, நான் உம்மை துதிக்கிறேன். இயேசு அப்பா, நான் உம்மை பார்க்கிறேன். அன்பே, நான் உம்மை துதிக்கிறேன். இயேசு அப்பா, நான் உம்மை பார்க்கிறேன். அன்பே, நான் உம்மை துதிக்கிறேன். அப்பா, நான் உம்மை பார்க்கிறேன்.
எல்லாரும் ஒரு மனதோடு சேர்ந்து சொல்லுவோமாக. அப்பா, உம்மை நன்றோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்க்கும்படியாக நீர் தந்த இந்த பெரிதான கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன். நீர் நல்லவர், வல்லவர், போதுமானவர் அப்பா. எங்களோடு இருந்து நடத்துகிற தெய்வம், இதுவரை எங்களை தாங்கி நடத்தினீரே, உமக்கு நன்றி ராஜா. அப்பாவும் நீரே, அம்மாவும் நீரே, நான் உம்முடைய பிள்ளை அப்பா. நாங்கள் ஒரு நாள் வெட்கப்பட்டு போக விட மாட்டீங்க, எங்களை தலைகுனிய செய்ய விட மாட்டீங்க, எங்களை தலை நிமிர செய்கிறீர்கள். தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்குங்க. உம்முடைய கரம் என்னோடு கூட இருந்து எல்லா தீங்குக்கும் என்னை விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும்படியாக எல்லாரும் வாய்களை திறந்து சொல்லுங்க. அப்பா, உமக்கு மகிமை என்று எல்லாரும் ஒரு முறை சேர்ந்து சொல்லுவோமா? எல்லாரும் வாய்களை திறந்து சொல்லுவோம்.
நான் உம்மை துதிக்கிறேன். அப்பா, நான் உம்மை பார்க்கிறேன்.
ஹல்லேலூயா.
நான் உம்மை துதிக்கிறேன்.
நன்றி, நன்றி, நன்றி.
அப்பா, நான் உம்மை
Praise the Lord. Hallelujah, hallelujah. உமக்கு நன்றி ராஜா. எல்லாரும் அப்படியே ஒரு விஷயமாக எனக்கு ஒத்தாசை வருகிற பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தரிடத்தில் எனக்கு ஒத்தாசை வரும். நான் யாரையும் எதிர்பார்த்து இந்த இடத்துக்கு வரவில்லை. என்னை உண்டாக்கின தேவன் எனக்கு அற்புதம் செய்ய வல்லவர். அவர் செய்ய நினைத்தது ஒரு நாளும் தடைப்படாது. வாக்குத்தத்தம் செய்தவர் நிச்சயமாகவே நிறைவேற்றுவார். நீங்க குழியிலே இருந்தாலும், தாழ்விலே இருந்தாலும், எல்லாரும் புறக்கணிக்கப்பட்டவர்களாக இருந்தாலும், எல்லாருக்கும் முன்பதாக தலை நிமிர செய்வார் என்பது விசுவாசத்தோடு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கரங்களை தட்டி நம்ம எல்லாரும் ஒரு மனதோடு கர்த்தரை ஸ்தோத்திரிப்போமாக. ஆவியானவரே அப்பா, எங்களை பலப்படுத்துகிறவரே உமக்கு நன்றி. இந்த ஆராதனை உமக்கு உகந்ததாக என் தேவன் மாற்றி தந்த தயவுக்காய் நன்றி. இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவரும் வரப்போகிறவருமாகிய என் தேவனாகிய கர்த்தருடைய ராஜ்யம் வரட்டும். இந்த பொல்லாத உலக சூழ்நிலைகளை மாறட்டும். எங்களை துக்கப்படுத்துகிற எல்லா காரியங்களும் மாறுவதாக. வேதனைப்படுத்துகிற எல்லா சூழ்நிலைகளும் மாறுவதாக. கர்த்தர் அற்புதத்தை செய்வீராக. கர்த்தர் அற்புதத்தை செய்வீராக. இன்றைய ஆண்டவரே, முதலாம் மாதத்திலே எங்கள் வாழ்க்கையிலே இருக்கிற எல்லா தடைகளும் உடைத்து எறிவதாக. உம்மை நம்பியிருக்கிறோம் ஆண்டவரே, நீ நன்மையானதை செய்வீராக. இந்த வேளையில் எல்லாரும் அப்படியே ஒரு நிமிடம் நின்ற வண்ணமாக எல்லாரும் நம்முடைய வலது கரங்களை நம்முடைய தலைகள் மேலே வைத்து சொல்லுங்க, தேவரீர் என்னை ஆசீர்வதிங்க, இது ஒரு இரக்கமாக, ஒரு வேண்டுதலாக தேவனிடத்துல கேட்கும் பொழுது ஒரு ஸ்டைலாவோ இல்லை ஒரு அதிகாரத்தோடு அல்ல, தன்னை தாழ்த்துகிறவனை கர்த்தர் உயர்த்துவார். நம்ம நிலைமைகளை தேவன் அறிந்திருக்கிறார். அப்பா எங்களை ஆசீர்வதிங்க, தேவனே என்னை ஆசீர்வதிங்க. எல்லாரும் அப்படியே சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க, அப்பாவும் நீரே, அப்பாவும் நீரே, அம்மாவும் நீரே, நான் உந்தன் பிள்ளை அப்பா, நான் உந்தன் பிள்ளை, இது எனக்கு அற்புதம் செய்வி. தாய் தன் பாலகனை மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை, நான் உன்னை கைவிடுவதில்லை. இந்த உலகம் நம்மை வெறுக்கலாம், இந்த சொந்த பந்தம் வெறுக்கலாம், நம்முடைய உயர்வில் என்று அநேகர் அவமதிக்கலாம். ஆனா தேவன் நம்மை பரத்தில் இருந்து ஒத்தாசை நமக்கு அனுப்புகிறவர். ஹல்லேலூயா. நன்றி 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 அப்பா, உமக்கு நன்றி என்று சொல்லுவோமாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உமக்கு நன்றி ராஜா, நன்றி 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 நன்றி. நல்லவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். அற்புதரே, அற்புதங்களை செய்கிற எல்லாரும் வாய்க்கு சொல்லுங்க, நீ நல்லவர், நீ வல்லவர், வாக்கு மாறாதவர், நீ சொன்னதை செய்கிறவர், நீ சொன்னதையே நடத்தி முடிக்கிறவர். உமக்கு மகிமை செலுத்துகிறோம், உமக்கு மகிமை செலுத்துகிறோம். எல்லாரும் சொல்லுவோமாக, அப்பா யார் என்னை கைவிட்டாலும், இந்த உலகமே எங்களை வெறுத்தாலும், நீர் ஒருவர் கைவிடவே மாட்டீர். அற்புதம் செய்கிறவர். எங்களுக்கு எதிராக எத்தனை பிரச்சனை வந்தாலும் அவைகளை தாண்டக்கூடிய பலனை தருகிறவர் நீர். உங்க கண்ணீரை துடைப்பார். இந்த வருடம் நீங்கள் ஆச்சரியப்படும்படி கர்த்தர் செய்வார். உங்க வாழ்க்கை ஆசீர்வாதமாக நிச்சயமாக மாறும். நான் ஆராதிக்கிறவர் ஜீவனுள்ளவர். சிங்க கெபியிலிருந்து தூக்கி எடுக்க அவரால் முடியும். இந்த உயர்ந்த ஸ்தானத்துல கொண்டு போய் வைக்கிற தேவனை எல்லாரும் சொல்லுவோமாக, அப்பாவும் நீரே, அம்மாவும் நீரே, எனக்கு நீ தான் சொல்லுங்க. ஏ அம்மாவும் நீரே, நான் உந்தன் பிள்ளை அல்லோ, நான் உந்தன் பிள்ளை அல்லோ. எல்லாம் நின்றவனமாக ஒரு நிமிஷம் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கர்த்தருக்கு நம்மை நாமே அர்ப்பணிப்போம். நின்ற வண்ணமாக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கர்த்தருக்கு நன்றி செய்து ஒரு நிமிடம் அப்படியே ஜெபிப்போம்.
நம் முடிவுக்காக நம் மத்தியில் இருக்கிற எலிசபெத் அம்மா வந்து ஜெபம் பண்ணுவாங்க.
கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு நன்றி செலுத்துகிறையா. இந்த நாளுக்காக உமக்கு கோடான நன்றி துதி ஏறு எடுக்கிற ஆண்டவரே. இந்த நாளை எல்லா மக்களைகளும் கர்த்தர் கூட்டி சேர்த்து கிருபைக்காக ஸ்தோத்தரிக்கிற ராஜா. எத்தனை சூழ்நிலைகளை கர்த்தர் கடந்து வந்த பிள்ளைகள் ஆண்டவரே, இன்றைக்கு ஆண்டவரே நீ கொண்டு வந்து சேர்த்திரே. உமக்கு நன்றி, உமக்கு நன்றி ஆண்டவரே. வந்த ஒவ்வொரு பிள்ளைகளும் கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டும். இந்த நாள்ல ஏறெடுத்த ஆண்டவரே வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறாயா. மகள் ஏறெடுத்த வார்த்தைகளை யாபேசு போல கர்த்தாவே நீ ஆசீர்வதிக்க. யார் கைவிட்டாலும் அப்பா, யார் ஒதுக்கி வைத்தாலும் ஆண்டவரே உம்மோட கரம் அந்த பிள்ளைகளோடு இந்த ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று செபிக்கிறையா. இந்த வசனத்தின்படி இந்த ஆண்டு முழுவதும் பிள்ளைகளோட இருந்த கர்த்தாவே அவர்கள் எல்லையை பெரிதாக்கி அவர்களை ஆசீர்வதித்து உம்மோட கரம் அவர்கள் குடும்பத்து மீது, பிள்ளைகள் மீது, கணவர் மீது, ஒவ்வொருத்தர் மீது உம்மோட கரம் அமருபடியா செபிக்கிறையா. இந்த நாளை தந்த என் தேவாதி தேவனுக்கு நன்றி செலுத்தையா. இந்த நாள் ஆண்டவரே ஒவ்வொரு பகுதியா கர்த்தர் நீ ஆசீர்வதித்து வந்ததுக்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொரு உங்களோட வல்லமை உங்களோட கிருபை இறங்கினபடியால உமக்கு ஸ்தோத்திரையா. நீர் எங்கள் மத்தியில நீர் அசைவாடுனதுக்காக ஸ்தோத்திரையா. ஒவ்வொரு பகுதியை ஆசீர்வதித்த ஆண்டவரே அப்பா நீர் நடத்தி வந்த கிருபைக்காக ஸ்தோத்திரையா. மகனை எடுத்து கர்த்தர் நடத்தின கிருபைக்காக மகளுக்காக நன்றி செலுத்துகிறையா. இன்னும் அவர்கள் மீது உம்மோட கிருபை உம்மோட வல்லமை மூடி ஆண்டவரே இன்னும் பிள்ளைகளை வல்லமையா எடுத்து பயன்படுத்த வேண்டும் என்று செபிக்கிறையா. வந்த ஒவ்வொரு பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதித்து வெறுமையா போகாதபடி ஆசீர்வாதத்தை ஆண்டவரே யாபேசுக்கு கொடுத்த ஆசீர்வாதத்தை ஒவ்வொரு பிள்ளைங்க வாழ்க்கையில கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவர்கள் வந்த வண்ணம் திரும்பாதபடி கர்த்தாவே நிறைவான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படியா ஜெபிக்கிறையா. அவர்கள் எந்த சூழ்நிலையில வந்தாலும், எந்த போராட்டம், பிரச்சனை, வேதனைகள் இருந்தாலும் எல்லாவற்றையும் இந்த நாள்ல நீர் மாற்றி அவர்களுக்கு சமாதானத்தை ஆசீர்வாதத்தை கொடுத்து அனுப்பும்படியா ஜெபிக்கிறையா. ஒவ்வொரு பிள்ளைகளை வேலை ஸ்தலம் எல்லாவற்றிலும் உங்களோட கரை இருந்து இந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்து பாதுகாக்க முடியா. இன்னும் இந்த ஊழியத்தை இன்னும் வளரும்படியா இன்னும் ஆத்துமாக்களை கொடுத்து இந்த ஊழியம் வல்லமையா எடுத்து பயன்படுத்த வேண்டும். இயேசு கிறிஸ்து நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதா.
ஆமென், ஆமென். நாம் யாவரும் சேர்ந்து சொல்வோமாக. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.